கரூரில் அதிமுக சார்பில் ஜெ. ஜெயலலிதா 76வது அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் இரத்த தான முகாம் கரூர் மாவட்டம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முன்னாள் முதல்வர் அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளர் ஜெ. ஜெயலலிதா அவர்களின் 76வது பிறந்த நாளை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் கரூர் மாவட்ட கழக செயலாளர் MR Vijayabaskar Karur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மாபெரும் இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு முதல் இரத்த கொடையாளராக வழங்கினார். இரத்த வங்கி பிரிவு மருத்துவர் அறிவழகன் இரத்த கொடையாளர்களுக்கு இரத்த தானம் பற்றி விளக்க உரை அளித்தார். முன்னாள் அமைச்சர் சின்னசாமி, அவைத்தலைவர் திரு வி க ஆகியோர் முன்னிலை வகித்தனர். 100க்கும் மேற்பட்டோர் இரத்த தான முகாமில் இரத்த தானம் வழங்கினார்கள். பின்பு கரூர் மாவட்டத்தில் குளித்தலை, அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிகளில் பல்வேறு இடங்களில் முன்னாள் முதல்வர் ஜெ. ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அன்னதானம் வழங்கப்பட்டு கொண்டாடினார்கள்.